எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்க்கையில் நாம் யாரையாகிலும் சார்ந்துதான் வாழ வேண்டியது இருக்கிறது. மற்றவர்கள் நமக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள். பெற்றோர், உடன் பிறந்தோர், உறவினர்கள், நண்பர்கள், இப்படி மற்றவர்கள் நம்மை ஆதரிக்கிறார்கள். வயதான காலத்தில் பிள்ளைகள், பேர பிள்ளைகள் இவர்களுடைய ஆதரவு தேவையாயிருக்கிறது. நாம் அவர்களை சார்ந்திருக்கிறோம். ஆனால் பிறப்பதற்கு முன்பதாகவே ஒருவர் நம்மை ஆதரிக்கிறார். நம்மை படைத்த தேவனாகிய கர்த்தர், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாம் தாயின் கருவில் இருக்கும்போதே, தாயின் வயிற்றில் இருக்கும்போதே நம்மை ஆதரித்து இந்த உலகத்தை காணும்படியாய் தாயின் வயிற்றிலிருந்து பிரித்தெடுத்திருக்கிறார். அவரை குறித்து சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறான். 71ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்தில் அதை வாசிக்கிறேன். நான் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன், என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே, உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன் என்பதாக சொல்லுகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பானவர்களே, நீங்களும் நானும் தாயின் கருவில் இருக்கும் போதே ஆதரிக்கப்பட்டிருக்கிறோம். தேவனால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் ஆதரிக்கப்பட்டிருக்கிறோம். தாயின் வயிற்றிலிருந்து நம்மை பிரித்தெடுத்தவர் அவர்தான். அவரை துதிப்பதற்கு காரணங்கள் ஏராளம் இருக்கிறது. இந்த உலகத்தை காணும்படியாய் கர்த்தர் நம்மை தாயின் வயிற்றிலேயே ஆதரித்திருக்கிறார். எத்தனையோ குழந்தைகள் வயிற்றில் இருக்கும் போதே அழிந்து போகிறது. தாயின் கருவில் இருக்கும் போதே அழிந்து போகிறது. நீங்களும் நானும் தாயின் வயிற்றில் அழியாமல் தேவனுடைய ஆதரவை பெற்றுக்கொண்டு அவரையே சார்ந்து கொண்டு கர்ப்பத்தில் நாம் தங்கியிருந்தோம். தாயின் வயிற்றிலிருந்து அவரே நம்மை பிரித்தெடுத்து இந்த உலகத்தில் வாழ வைத்து கொண்டிருக்கிறார். ஆகவே கர்த்தரை துதிப்பது நமக்கு கிடைத்த பாக்கியம், அது கடமை. நாம் கட்டாயம் கர்த்தரை துதிக்க வேண்டும், அவரை மகிமைப்படுத்த வேண்டும். கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து பார்க்கும்போது அவரை துதிக்காமல் இருக்க முடியாது. உண்மைதானே? நீங்களும் கர்த்தரை துதியுங்கள், கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தருடைய நாமம் உங்கள் மூலமாய் மகிமைப்படட்டும்.